வணக்கம், என்னோடய பேர் முருகன். நான் அவனியாட்டில் தான் வசிக்கிறேன். பிறந்ததுலேருந்து இந்த ஊர் தான். ரெண்டாவது வந்து Jallikattu இல் சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஆர்வம். ரெண்டாவது மாடு பிடிக்கிறதுலேருந்து எந்த ஒரு பொருள் வளர்க்குறதா இருந்தாலும் கொஞ்சம் ஆர்வமாக வளர்ப்போம். சண்டை கடாலேருந்து சாவு சொல்லேருந்து மாடு வளர்க்குறது எல்லாமே ஒரு ஒரு உணர்வு உள்ளத்துலேருந்து அப்படியே வளர்கிற மணிக்கே கொண்டு வந்து தான் வளர்ப்போம். கடமைக்குன்னு செய்ய மாட்டோம்.
ம்.
ரெண்டாவது வந்து நான் அதை கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன், இந்த Jallikattu இல் ஆர்வம் இல்லாமல் இருந்து. அப்போதைக்கு பாப்பா கொஞ்சம் ஆர்வமாயிருச்சு, பாப்பாவும் தம்பி ஆர்வமாயிட்டாங்க. எனக்கு கண்டிப்பாக மாடு வளர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, சரி இரு பாப்பாவா அதுக்கு ஒரு டைமிங் வரட்டும் வந்து நான் பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
பிறந்தநாள் பரிசா வந்து சைக்கிள் வண்டி தான் வாங்கி கேட்பாங்க, ஃபோன் கேட்பாங்க.
அதை தான் அதை கேட்டாப்புல. ஆமாம், எல்லா பேரும் வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து எதோ செய்வாங்க. என் பாப்பாவுக்கும் என் பையனுக்கும் வந்து கேட்காமலே அவங்கவுங்க பிறந்த நாளுக்கு கண்டிப்பான முறையில் கூப்பிட்டு கொடுத்தேன். நேராக வாங்கிட்டு போய் நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து தான் செஞ்சோம். கூட இருந்தேன் அந்த பையன். அந்த பையன் என் வீட்டுக்கு என் ஒய்ஃபுக்கும் தெரியக்கூடாது, என் பிள்ளைகளுக்கும் தெரியக்கூடாதா, கொண்டு போய் காலைல ஸ்கூல் விட்டு வந்தோன்னா வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் பிறந்தநாள் கிஃப்டாக கொடுத்து ரெண்டு பேரும். அதனால ரொம்ப ஆர்வமாக இருந்தான். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வீட்டில் ஒரு பிள்ளையை வளர்க்குற மணிக்க பால் போட, சாப்பாடு கரெக்டான டைமிங்கில் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய, கண்ணுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்துருச்சு. வந்தேன்னா அப்புறம் ஆர்வம் அவங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் Jallikattu க்குள்ளே போக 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 கொஞ்சம் ஆர்வம் கொடுத்துருச்சு.
சரி, இப்போ ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு வந்து நம்ம தினசரி வேலை பார்க்குறோம். நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? ஒரு நாள் வருமானம் எவ்வளோ?
நான் வந்து கல் தொழில் தான் பார்க்குறேன், பட்டியல் வியாபாரம் பார்க்குறேன். கல் சேல்ஸ் பண்ணுறது முக்கியமான வேலைகள் ஃபுல்லாக பார்ப்பேன். ரெண்டாவது வந்து கோயில் ஒர்க் பார்ப்பேன். ரெண்டாவது வந்து பென்ஷன், இது நம்ம கல் தொழிலில் வந்து எல்லா வேலையுமே பார்ப்பேன். இருந்தாலும் அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்குறது நம்மளோட கடமை தான். அது நம்ம பிள்ளைகளை பார்க்குற மாதிரி தான் இது ஒரு கடமை. அந்த அளவுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எதாக இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு என்னமோ அதை தான் அதுக்கு ஒருபடி செய்வேன். அந்த கேப்பு ஏற்றுமதி இறக்குமதிலாம் கிடையாது. அது என்ன சாப்பிடுவோம் அதுக்கு தகுந்த மாதிரி முன்ன கூட என் பிள்ளைகள்கிட்ட சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அது எல்லாமே செய்யுங்க.
ஒரு நாளைக்கு மெயின்டெனன்ஸாக எவ்வளோ செலவு வரும்? ஒரு நாளைக்கு காளைகள் பராமரிக்கணும்னா
அது Jallikattu டைம் நிறைய ரெடி பண்ணோம்னா குறைஞ்சது இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். மூணு மாதத்தும் போது அதுக்குன்னு தனியாக ஒரு ஐம்பதாயிரம் ஒதுக்குனா தான் அதை ரெடி பண்ண முடியும்.
என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கணும்?
ஃபுல்லாக பருத்தி, உளுந்து, சுண்டக்கடலை, பேரிச்சம்பழம், ரெண்டாவது சாரா பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பருப்புலாம் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்குவோம். அப்படி ஐட்டங்கள் வாங்கி அதுக்கான மூமெண்ட்டு கரெக்டாக கொடுத்தா தான் அந்த உணர்வுகள் வந்து அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வைக்க குளம் புல்லு போட்டோம்னா அது வந்து டெம்பர் இருக்காது. ரெண்டா மாடு நாலு நாள் பட்டினியாக இருந்தாலும் கொண்டாலும் வீட்டில் இருக்குது. நம்ம சாப்பாடுக்கு மாடு வந்து வெளியே ஓடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் வளர்க்குறாங்க கொள்கிறாங்க. நான் வைக்கிற சாப்பாடு என்னோடய பிள்ளைகளோட வளர்ப்புகளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் பண்ணால் மாடு நின்றுக்கும். நாங்கள் அலச்செல்லாம் பிடிச்சிட்டு வந்துடுவோம். நம்மளோட வளர்ப்பு அதான், நம்மளோட வளர்ப்பு ரெடி அதான். மித்தபடி எக்ஸசைஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து இல்லை.
எந்த களத்துல எல்லாம் இறங்கி இருக்குது?
இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழுக்கெல்லாம் போயிட்டார். ஒரு பத்து அடிக்கிட்ட அடைச்சிட்டோம்.
அவனியாபுரத்தில்
ஆ ரெண்டு மூணு வாடி அடைச்சிட்டோம்.
ம் ம்
ரெண்டுமே கண்ணில் தான் அடைச்சோம். ஒரு ப ஒரு பக்குவத்தில் பக்குவம் வரும்போது அடைக்கலை, பூரா வெளியூரில் தான் அடைச்சிருக்கோம்.
ம் ம்
ஆனால் நின்று பாயும், நல்லா வாடியில் நடந்தால் வரும், நின்று பாயும்.
இப்போ நீங்கள் வாடியில் அடைக்கிறது கொண்டு போகிறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும் மற்ற மாடுகளை உரிமையாளர்கள். அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். இவங்க வந்து அப்படின்னா ஆ
ஆமாம், அது வந்து போராடி தான் செய்யணும். மாற்றுக்காரங்க ஒற்றுமை, மாடு பிடிக்கிறவங்க எப்படி ஒற்றுமையாக இருக்காங்களோ அதேமாரி மாற்றுக்காரங்க ஒற்றுமையாக இருந்தால் இந்த Jallikattu ஐ வந்து யாருமே தப்பாகவே சொல்ல முடியாது. சரி, இவங்க மாற்றுக்காரங்க ஒற்றுமை கிடையாது. ரெண்டாவது கமிட்டி, சில கமிட்டிகள் வந்து ஒற்றுமை கிடையாது, நிர்வாகங்கள் வந்து ஒற்றுமை கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த டோக்கன் பிரச்சனைகள் வேறு வந்துடுது. ஆன்லைன் போட்டோன்னா அந்த டோக்கன் பிரச்சனை வந்தது. கை டோக்கனாக இருந்தாலுமே முகம் பார்த்து கொடுக்குற அளவுக்கு ஆகி போயிடுது. அதனால சரி ரைட்டு, நமக்குன்னு மரியாதைன்னு எங்கே இருக்கோ அங்கே நம்ம சிவ கோயில் பேரில் தான் அவுக்கிறேன் மாடு.
ம்
திருமதி ரங்கராஜன் சாமியின் மாடுன்னு அலர்வேல் மாடுன்னு சொல்லி தான் வைப்போம்.
ம் ம்
பேர் அவர் பேர்லாம் அப்பா பேர்லாம் வைப்போம், ரங்கராஜர் சாமின்னு தான் வைப்போம்.
ம்
நாங்கள் மித்தவங்க அந்த பெரிய ஆள் பேர் எங்கள் என்னோட பேரோ என் பிள்ளைகளோட பேரோ நாங்கள் சொல்லவே மாட்டோம். சாமி பேரில் தான் வைப்போம். அதனால் ஆண்டை முன்னத்தில் எங்களுக்கு எந்த குறையும்லாம் போயிட்டு எந்த குறையும்லாம் வந்துடும். மித்தபடி சொல்லிக்கிற அளவுக்குலாம் நாங்கள் பெருமையை யார்ட்டையும் போய் பத்து பேரை கூப்பிட்டு இங்கிட்ட அதை பேச அதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிற மாட்டோம். நானும் என் பிள்ளைகளும் போவோம், நீட்டாக போய் ஜல்லியில் நாங்கள் வாட்டு காட்டுவோம், அவுத்து நான் வாட்டு வந்துட்டே இருப்போம்.
பாப்பா வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டதா சொன்னீங்க.
ஆமாம், அந்த ஆர்வம் இருக்குது. அதை நான் சைடில் காமின்ட்டேன். ஐஏஎஸ் ஆன்ற ஆர்வம் இருக்குது. மாடு வளர்க்குறது இல்லை, அதை காட்டி நீ படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதில் உள்ள கஷ்டத்தை நீ அங்கேயும் கொண்டு போகணும். கொண்டு போனால் தான் நீ மீட வர முடியும். ஐஏஎஸ் ஆகிறது ஆர்வம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த கஷ்டத்தை நீ கடைசி வரைக்கும் நீ நீடிச்சாதான் உன்னை இதில் வந்து கண்டா அதை கண்டினியூ பண்ண முடியும். இல்லாட்டினா நீ பண்ண முடியாது. அதையும் நான் எடுத்து வீட்டுக்கு வீட்டுக்கு தான் வளர்க்குறேன். இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி ஒரு நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆகி உனக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிச்சுன்னா இப்படிலாம் கஷ்டப்படுறோம் Jallikattu இல் ஃபுல்லாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்குலாம் நீ உதவி பண்ணி அப்படின்னு தான் நான் சொல்லி கொடுத்தா வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
மித்தபடி பாவம் அதை நான் வந்து இதில் கொண்டு கஷ்டப்படுத்தணும் விருப்பம் இல்லை. அதோட விருப்பத்துக்கு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை தான் நான் செய்கிறேன்.
சரி.
எல்லா பேரும் நாலு பேர் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை அவுத்து இது பண்ணுறா அப்படின்றாங்க. உனக்கு என்ன சொல்லு அதை பற்றி செய் பாப்பா, நீ ஆம் பொம்பளை பிள்ளை கிடையாது, நீனு ஒரு ஆம்பளை பையன் தான், துணிஞ்சு செய் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இல்லை, நீங்கள் கூட இருக்கிறவங்கலாம் சொல்லுவாங்களா பொம்பளை பிள்ளை Jallikattu கூட்டிகிட்டு போகிறீங்க?
அது சொல்கிறாங்க, ஆயிரம் பேர் சொல்கிறாங்க. நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணால் அதை போய் நம்ம கேட்க முடியாது. அதை அவங்க சொல்கிறது வந்து புத்திமை, ஒருத்தவங்க புத்திமதி சொன்னாலே அவங்க வந்து மனுஷன் கிடையாது. பாராட்டி அவன் திறமையா தூக்கி விடுறது தான் மனுஷன். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு இதில் பாராட்டி தூக்கி விடுற பேர் தான் மனுஷன். புத்திமதி சொன்னாலே அதுக்கு வந்து மனுஷன் கிடையாது.
சரி சரி, ஓகே. உங்கள் பேர் சொல்லிடுங்க.
பொதுவாக என் பேர் முருகன்.